என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணத்தை சம்பாதிச்சா மட்டும் போதுமா, சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் நம்ம எப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றதான் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். செலவை நம்ம கரெக்டாக நம்மளோட கண்ட்ரோலில் வச்சுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களால் சேமிக்க முடியலை அப்படின்றது தான் மெயின் ரீசன். எப்போ நீங்கள் செலவை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக அப்போ உங்களோட சேமிப்பு வந்து வர ஆரம்பிக்கும். ஒரு பக்கெட்டில் வந்து நீங்கள் தண்ணி பிடிக்கிறதுக்காக போகிறீங்க, தண்ணி பிடிக்கவும் போயிட்டீங்க, பைப்பை திறந்துட்டீங்க, தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அதில் ஹோல் இருக்கிறத கவனிக்கவே இல்லை. நீங்கள் தண்ணி எங்கடா போகுது அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரில. ரொம்ப நேரமாகியும் அந்த பக்கெட் வந்து நிரம்பவே இல்லை. அப்போ உங்களுக்கு அப்போ தான் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, ஓ இந்த பக்கெட்டில் ஹோல் இருக்கோ, நான் தான் தெரியாமல் இந்த பக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேனோ அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணுவீங்க, அந்த ஹோலை அடைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுவீங்க இல்லையா? அதே மாதிரி தான் சம்பாதிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமோ அதே மாதிரி தான் நம்மளோட செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இப்போ வாங்க நம்ம இதை சம்மந்தமான நிறைய விஷயங்களை நான் உங்கள் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு டிப்பாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, உங்களோட ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களோட ஆசைக்காக வாங்குறீங்களா தேவைக்காக வாங்குறீங்களா அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளேயேவும் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த பொருளை இப்போ நம்மளுக்கு தேவையா, வாங்கினா எவ்வளோ நாள் வந்து அதை யூஸ் பண்ணுவோம், எவ்வளோ காலம் அந்த பொருளோட தேவை நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறமும் அந்த பொருள் உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுக்கு தேவையான பணம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். கடனில் தான் வாங்க போகிறேன் அப்படின்னா அப்படி கடன் வாங்கி வாங்குற அளவு அந்த பொருள் அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்ற எல்லா விஷயங்களையும் யோசிக்கணும். யோசித்து வாங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் கடனை நோக்கியும் போக மாட்டீங்க, தேவையில்லாத செலவையும் பண்ண மாட்டீங்க. செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா ஷாப்பிங் லிஸ்ட். ஷாப்பிங்கை பொறுத்த வரைக்கும் மாதம் பிறந்தவுடனே நம்மளுக்கு முதல்ல வர பெரிய செலவு அப்படின்னா கிராசரிக்காக நம்ம செலவு பண்ணுற விஷயங்கள் தான். அப்படி நம்ம கிராசரிக்காக பண்ண போகிறதையுமேவும் நீங்கள் வந்து டு do list வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் இதுதான். வீட்டில் என்ன இருக்குது இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம போய் வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட செலவில் வாங்கிட்டு வர்ற பொருளில் நிறையா பொருளை வந்து நம்ம கம்மி பண்ணியிருப்போம். ஏன்னா இங்கே வந்து நான் இதுதான் என்னோடய டு do list, இதை தவிர நான் எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போயிடுறேன். அப்படி முடிவு பண்ணிட்டு போகும்போது தேவையில்லாத வாங்குறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணுவோம். நம்ம கண்ணு முன்னாடியேவும் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அட்ராக்ஷனான நிறையா பொருட்களை வந்து வச்சுருப்பாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அது எனக்கு தேவையா, அப்படி கட்டாயமாக அந்த பொருளோட தேவை எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே யோசிக்கணும். டு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து பர்ச்சேஸும் பண்ணிட்டோம். அப்படி இருந்தாலும் எனக்கு அதிகமாக தான் அமௌண்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே தான் நான் வந்து இந்த மாதத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கேஷை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்.
இப்போ தான் ஸ்வைப் பண்ணுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குல்ல, நான் ஸ்வைப் பண்ண மாட்டேனா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் கேஷ் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அந்த கேஷ்குள்ளே வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி வாங்கும்போது உங்களுக்கு நிறையவே பணம் மிச்சமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு half an hour to 1 hour இவ்வளோ நேரம் தான் நான் வந்து ஷாப் பண்ணணும், அதுக்கு மேலே வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே வந்து சேலஞ்ச் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து நிறையாவேவும் நீங்கள் அதுக்குள்ளே முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. தேவையில்லாத எந்த விஷயத்தையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பார்த்தா தானே அது வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஆசை வரும். அதுக்கப்புறமா தேதி மொதல் தேதியில் போய் வாங்கிக்கிடாமல் மிடில் போகணும், இல்லை மந்த் லாஸ்ட்டில் போகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அங்கே வந்து இருக்கிற கூட்டத்தையும் நம்ம வந்து சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் அப்போ கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். இந்த பணத்தை வச்சு நம்ம வேறு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை சமாளிக்கிறதுக்கு ஈக்குவல் பண்ண என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவாது ஆரம்பிப்போம் இல்லையா? இப்போது 3000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்க போகிறீங்க, ஒரு 1000 ரூபாய் மிச்சம் இருந்துச்சுன்னா வேறு செலவுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன்ல, மாதம் முடிகிற வரைக்கும் இந்த 1000 ரூபாய் எனக்கு போதுமானதாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே தோண ஆரம்பிக்கும் இல்லையா? உங்களுக்குள்ளே தோண ஆரம்பிக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன எண்ணங்களும் தான் உங்களை சேமிப்பு அப்படின்ற ஒரு பழக்கத்தை நோக்கி எடுத்துகிட்டு போக ஆரம்பிக்கும். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துக்காக காம்ப்ரமைஸ் வந்து பண்ணவே கூடாது. என்ன அப்படின்னா ஹெல்த்து, ஃபுட்டு, எஜுகேஷன், இந்த 3 விஷயத்துலையுமேவும் நீங்கள் கஞ்சத்தனம் வந்து பண்ணக்கூடாது. ஃபுட்டை ரொம்ப இது இப்போ நான் சொன்னோம் இல்லையா, கிராசரிக்காக இவ்வளோ தான் ஆகும் அப்படின்னா அது என்னென்ன ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்ணுமோ அது எல்லாத்தையுமே சாப்பிட்ணும். ஹெல்த்தியாக சாப்பிட்றத விட்டுட்டு நம்ம வந்து ஃபுட்டில் கம்மி பண்ணுறேன் கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் நோக்கி போகக்கூடாது. அப்போ நம்மளுக்கு தேவையில்லாமல் இது லாஸ்ட்டில் தான் போய் முடியும். அதே மாதிரி தான் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷனுக்கு என்ன நம்ம செலவு பண்ணணுமோ, எக்ஸ்ட்ராவாக ஏதாவது லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லேர்ன் பண்ணி கற்றுக்கணும். அது மூலமாக உங்களுக்கு இன்கம் வந்து கிடைக்க தான் போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் தானே. ஹெல்த்தை பொறுத்த வரைக்குமேவும் இது வந்து ஃபுட்டோட ரிலேட்டடானது தான். ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுக்குமேவும் மாதம் மாதம் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை எடுத்து வச்சு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து போட்டுருங்க. உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதில் எதுக்கு மாதம் மாதம் சும்மா சும்மா கட்டிக்கிட்டு நோய் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா வரும்போது அது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும்போது அந்த அமௌண்ட்டால் நம்ம லாஸ் ஆகிடக்கூடாதுல்ல. எல்லா விஷயங்களையுமேவும் இப்போ இருந்து நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா டேக்ஸ் பெனிஃபிட். சில பேருக்கு வந்து டேக்ஸ் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. இருக்கிறவங்களுக்காக இந்த விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். டேக்ஸ் பெனிஃபிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. டேக்ஸுக்காக மட்டும் இப்போ எங்களையே எடுத்துக்கோங்களேன், டேக்ஸுக்காக மட்டும் எங்களோட இன்கமில் ஒரு மாதத்தோட அமௌண்ட்டை அப்படியே டேக்ஸ்க்கான கொடுக்க வேண்டியது இருக்கும். இதே இது டேக்ஸை வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து நிறையா இருக்கிற சேவிங்ஸ் ஸ்கீமில் ஸ்ப்ளிட் பண்ணி என்னோட இந்த டேக்ஸ்க்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டை கொடுத்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது என்னோடய ஃப்யூச்சர் சேவிங்ஸாக மாறும். என்னால் இப்போ ஏன் பண்ண முடியலன்னு அப்படின்னா கடனை மட்டும்தான் அடைக்கிறதுக்கான வழியை பார்த்துட்ருக்குறோம். அதனால் இந்த டேக்ஸுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்தோட அமௌண்ட்டு போய்கிட்டு தான் இருக்குது.
இதை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக இந்த 2025 26லயாவது இந்த சேஞ்சஸை கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஃபிஃப்த்து ஒன் என்ன அப்படின்னா கார் வாங்குறது. நிறைய பேரோட ஆசையாகவே வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் எல்லார் வீட்லேயும் பைக் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பெருசு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க இல்லையா? நம்மளோட தேவைக்கு கார் பைக் வச்சுருக்குறோம் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ எல்லார் வீட்லேயும் நம்மளோட தேவையோ தேவையில்லையோ கார் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு போயிடுறோம். இஎம்ஐ தானே மாதம் மாதம் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இஎம்ஐ போடுறதுனால எவ்வளோக்கான வந்து நீங்கள் கஷ்டப்படுறீங்க, இஎம்ஐ கட்ட முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே யோசிக்கணும். இஎம்ஐ எடுக்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளோ நாளில் அதை கட்ட போகிறோம். 7 வருஷம் வந்து மேக்ஸிமமாக கொடுப்பாங்க. ஆனால் அந்த 7 வருஷத்தில் எவ்வளோக்கான வட்டி மட்டும் நம்மக்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறாங்க. காரோட வேல்யூவை விட அப்படியே டபுள் மடங்கு ஆஃப் அமௌண்ட்டை வந்து நம்மக்கிட்ட வட்டின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. இது எல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி எப்போ நம்ம யோசிக்க போகிறோம்? அந்த இஎம்ஐ நம்மளோட சேலரியில் எவ்வளோ பர்சன்ட் வந்து கொடுத்துட்ருக்குறோம், ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை நம்மளால் பண்ண முடியுமா இப்படின்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே யோசித்து எந்த ஒரு விஷயம்னாலும் பண்ணுங்கள். அடுத்தது சிக்ஸ்த் ஒன் என்ன அப்படின்னா பேட் ஹேபிட். இந்த பேட் ஹேபிட் வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமாக இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்றது வந்து நான் சொல்லலை, இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸ்மோக் பண்ணுறதா இருக்கலாம், ட்ரிங்க் பண்ணுறதா இருக்கலாம். இப்படின்னு மாதத்துக்கு ஒரு 3000 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை உங்களோட குழந்தைங்களோட பேரில் பிபிஎஃப்ஓ இல்லை எஸ்எஸ்ஒய்யோ போட்டு வச்சிங்கன்னா அவங்களோட ஃப்யூச்சருக்கு அது பெரிய பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ உங்ககிட்ட எதுவுமே இல்லை, ஆனால் 15 வருஷத்துக்கு அப்புறமா 30லேருந்து 35 லட்சம் உங்கள் கையில் இருக்கும். அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை நீங்கள் படிக்க வைக்கிறதுக்கான அந்த இடத்துல இருப்பீங்க. இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிபிஎஃப் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் போட்டிங்க அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சர் எஜுகேஷனுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்ல. ஏன் இந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம்? 35 லட்சம் வீணாக்க போகிறீங்களா, இல்லை ஒவ்வொரு நாளும் உங்களோட ஆசைகளை மட்டும் பூர்த்தி பண்ணிக்க போகிறீங்களா இப்படின்ற கொஷின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணணும். அதனால் இழந்தது எவ்வளோ காணும், இவ்வளோ நாள் வந்து நம்ம இழந்துக்கிட்டே இருக்கிறோம், என்னைக்கு இதுலேருந்து மீண்டு வர போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? எல்லாத்தையுமே யோசிங்க. நீங்கள் தான் யோசிக்கணும். நீங்கள் என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதுலேருந்து வெளில வர்றதுக்கு என்ன சோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிங்க. அடுத்து செவன்த் ஒன், டெபிட் இருக்கு இல்லையா? நல்லா டெபிட் வந்து வாங்குறது குட்டா பேடா அப்படின்னு பேச வேண்டிய இடத்துல தான் நம்ம வந்து இருந்துகிட்ருக்குறோம். டெபிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டீங்க, அதோட வேல்யூ நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தான் போகும், என்றைக்குமே அது வந்து டவுன் ஆகாது அப்படின்னா அதுக்காக நீங்கள் கடன் வாங்குறது ஓகே. அதை விட்டுட்டு இந்த பொருளோட விலை இன்றைக்கி இது இருக்கும், நான் அந்த கடனை கட்டி முடிக்க முன்னாடி அதோட விலை பாதி ஆயிரும் அப்படின்னா அதை வாங்குறது கரெக்டாக சொல்லுங்கள்? நீங்கள் அந்த பணத்தை சேர்த்து அந்த பாதி விலைக்கு அந்த பொருளை வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சேர்த்த பணத்தில் உங்களுக்கு பாதி மிச்சமாகும். அப்போ இங்கே யாருக்கு ப்ராஃபிட்டு?
டெக்னாலஜி டெவலப் ஆகுது, அவனுக்காக வாழ்கிறேன் இவனுக்காக வாழ்கிறேன், அவங்க அதை வச்சுருக்குறாங்க இவங்க இதை வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டே இருக்க இருக்க நீங்கள் தான் லாஸ்ட்டில் நோக்கி போய்கிட்டு இருக்கிறீங்க. யாருக்காக வாழ்கிறோம் அப்படின்றது இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இல்லையா? உங்களுக்கு என்ன இன்கம் வருது, அந்த இன்கமில் உங்களால் என்ன பண்ண முடியும்? அவங்க இது வச்சுருக்குறாங்க இவங்க இது வச்சுருக்குறாங்க நானும் அதை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்கம் கூட வந்தால் கூட அது வாங்குறேன் இது வாங்குறேன் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் எங்கே தான் போக போகுது? சேர்த்து வைக்கணும் அப்படின்ற எண்ணமே யாருக்குமே இல்லாமல் போயிடும் இல்லையா? நம்மளோட ஃப்யூச்சர் நம்ம கையில் தான் இருக்குது, யார் கையிலையுமே கிடையவே கிடையாது. டிசைட் பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் தான் இருக்கிறீங்க. இதை தான் நான் வந்து லாஸ்ட் பாயிண்ட்டாகவும் சொல்ல வேண்டியது. யாருக்காக நீங்கள் வாழ்கிறீங்க, உங்களுக்காக நீங்கள் வாழ பழகிக்கோங்க. யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் இல்லவே இல்லை. அவங்களுக்காக கடன் வாங்கி கஷ்டப்படுறதை விட்டுட்டு உங்களுக்காக இருக்கிற பணத்தை வச்சு சந்தோஷமாக வாழுங்க. நீங்கள் இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு ப்ராப்பராக பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமேவும் நீங்கள் ஒரு பணக்காரனாக மாறிடுவீங்க. அதை விட்டுட்டு அவனுக்காக வாழ்கிறேன் இவனுக்காக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே கடன்காரனாக தான் நீங்கள் மாற போகிறீங்க. எது உங்களுக்கு வேணும் அப்படின்னு டிசைட் பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சொல்யூஷன் என்ன கொடுக்கலாம் அப்படின்றது நான் வந்து காமனாக தான் பேச முடியும். ஆனால் நீங்கள் என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்கே வந்து உங்களோட பணம் வந்து தப்பாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிக்க உங்களால் மட்டும்தான் முடியும். அதனால தான் திரும்பி திரும்பி ஒவ்வொரு வீடியோஸ்லையும் உங்களுக்கான சொல்யூஷன் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.